கடகம் ராசி அன்பர்களே, குருப்பெயர்ச்சி பலன்கள். வாக்கிய பஞ்சாங்கம் மே 11 2025 முதல் மே 25 2026 வரை. திருக்கணித பஞ்சாங்கம் மே 14 2025 முதல் ஜூன் 2 2026. கனிவும் கற்பனை வளமும் கொண்ட கடக ராசி அன்பர்களே, மங்களகரமான விசுவாவசு வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் குடும்பஸ்தானமான இரண்டாம் ராசியில் இருந்த குரு பகவான் சித்திரை மாதம் 28ஆம் நாள், அதாவது மே 11 2025 தேதி முதல் சகோதரஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து சுப அசுப பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். போகஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியான சுக ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியான சத்ரு ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தாயார் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். புதிய வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். குரு ஏழாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் திரும்பி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. குரு ஒன்பதாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே அனுசரித்துச் செல்லவும். ஜாமீன் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை நம்பி புதிய முதலீடுகள் செய்வதை குறைத்துக் கொள்ளவும். குரு நின்ற பலன். குரு போகஸ்தானத்தில் நிற்பதால் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. இனம் புரியாத பல சிந்தனைகளால் மனதளவில் ஒருவிதமான தடுமாற்றம் உண்டாகும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். குருபகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள். குரு மே 11 2025 முதல் ஜூன் 10 2025 வரை மிருகசீரிட நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் குழந்தைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். பூர்வீக சொத்து விஷயங்களில் இழுபறியான சூழல் உருவாகும். தொழில் ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும். சிந்தனைகளில் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். குரு ஜூன் 11 2025 முதல் ஆகஸ்ட் 7 2025 வரை திருவாதிரை.